அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் ஆண்டாள் நாச்சியார் அருளச் செய்த திருவருட்பா ஒன்பதாவது நாள் பாடல். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துழனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவை மாமியர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவின்றேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். தூய்மையான மாணிக்க கற்களால் இழக்கப்பட்ட மாளிகை, சுற்றிலும் விளக்குகள் எரிகின்றன, மணவீசும் புகை கமழுகிறது. அங்குள்ள படுக்கையிலே கண்ணுறங்கி கொண்டிருக்கிற மாமன் மகளே, மணிகள் கட்டப்பட்ட கதவின் தாப்பாலை திறப்பாயாக. அத்தை உறங்கி கொண்டிருக்கின்றதை உமது மகள் எழுப்ப மாட்டாளா? உமது மகள் ஊமையோ அல்லது செவிடோ? நீந்த தூக்கம் கொள்கிறாளோ? மந்திரத்தால் கட்டுண்டு பெரும் தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறாளோ? அளவற்ற மாய செயல்கள் செய்த மாதவனை, வைகுண்டத்தில் வாழ்பவனை என்றும் பலமுறை சொல்லி பாடுகிறோம், அத்தை அவளை எழுப்புங்கள் என்று ஏக இறைவனுடைய பெருமையை ஆண்டாள் நாச்சியார் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் மார்கழி மாத ஒன்பதாவது பாடல். மாணிக்க வாசக பெருமான் திருவண்ணாமலையிலே அருளச் செய்த திருவெம்பாவை மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள் பாடக்கூடிய ஒரு அற்புத பாடல். முன்னே பழம்பொருள் முன்னே பழம்பொருளே பின்னை புதுமைக்கு போர்த்தும் அப்போற்றியேனே உன்னை பிறனாக பெற்றுடன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்குவோர்க்கு பாங்கோம் அன்னரே எங் கணவர் அவர் கந்து சொன்ன பரிசை தொழும் ஏப்பும் பணி செய்வோம் இன்ன வகை எமக்கென்ன நல்குருதியோ என்ன குறமிக்கோ மேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதத்தில் பாடுறார். காலத்தால் முற்பட்ட எல்லா பழமையான பொருள்களும் முன்பு தோன்றிய பழமையான பொருளே பிற்காலத்தில் தோன்ற புதுமையான பொருள்களெல்லாம் புதுமையாக விளங்குவன. உன்னையே எங்கள் இறைவனாக பெற்றுள்ளோம். உன்னுடைய தொண்டர்களின் பாதங்களில் நாங்கள் பணிந்து வணங்குவோம். அவர்கள் அருகிலே இருந்து கொண்டு செய்வோம். அப்படிப்பட்டவர்கள் எமது கணவர் ஆவார்கள். அவர்களிடம் குற்றவேல் செய்வோம். நாங்கள் சொல்வதை கேட்பாயாக. இறைவன் புகழ் பாடி தொழுதால் நாம் கேட்டதெல்லாம் அவன் தருவான். அவ்வாறு தந்தால் நாம் ஒரு குறையும் இல்லாமல் வாழலாம் என்று மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் ஒன்பதாவது நாளில் சொல்லக்கூடிய ஏக இறைவனே சரண், திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்ற அடிப்படையிலே அவர் பாடக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத பாடல். திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பாவிலே மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலை அடைய ஞான சரியை என்ற பாடலில் இருபத்தெட்டு பாடல் பாடியிருக்கிறார். அதில் மார்கழி மாதம் பாடக்கூடிய ஒன்பதாவது நாள் பாடல். கலித்துலகில் அளவு கடந்த காலம் உலகெல்லாம் கலிப்படைய அருட்பெரும் ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் இத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர் ஒளித்து உரைக்கிறேன் அல நான் வாய்ப்புரை ஆர்க்கிறேன் ஒரு சிறிதும் அச்சமுற்றேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திடும் சிற்றம்பலத்து அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டால் வன்மீன் இங்கு நேசம் உடையோரே என்று வள்ளல் பெருமான் பாடுறார். கலித்து உலகத்தில் உலகமெல்லாம் காற்றளக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வரக்கூடிய நேரண்டா இது. மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள் தெளிந்திடும் தருணம். இதை பார்த்து எண்ணாதீர், செத்தவரை எழுப்பக்கூடிய ஒரு தருணத்தை உலகத்திலே படைத்தவர் திரு அருள் பிரகாச வள்ளலார். ஒளித்து உரைக்கிற வாயால பேசி நான் வாயால வடை சுடலை, ஒரு சிறு அச்சமும் உற்றேன் உள்ளபடி உணர்ந்தேன். இதை நான் உண்மையா உணர்ந்து சொல்றேன். ஆகவே சிற்றம்பலத்திலே அப்பன் அருள் பெறவே உங்களுக்கெல்லாம் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்று ஆசை உண்டென்றால் வன்மீன் இங்கே நேசமோடு வருகிற வடலூருக்கு அழைக்கிறேன். உண்மையை உரைக்கின்ற இடமாக சத்திய ஞான சபையும் சித்தி வளாகத்திலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு மகானாக வள்ளல் பெருமான் பாடக்கூடிய மார்கழி மாத பாடல். யார் இந்த அன்னை ஆண்டாள் அருள் செய்த திருப்பாவையும் மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருவெம்பாவையும் திரு அருள் பிரகாச வள்ளலார் அருளச் செய்த திருவருட்பா ஞான சரியை மார்கழி மாதத்திலே படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் மன நிறைவாக இருக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.